கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்துட்டாங்க. அந்த சாமியார் சொன்ன விவகாரத்தை எல்லாத்தையும் வந்து வாய்ஸ் நோட் மூலியமாக அனுப்பிச்சு வச்சிடுறாங்க நம்ம தீபா. எப்படி இருந்தாலும் வந்து எனக்கு தெரிஞ்சு அவங்க ஏதோ ஒரு குளத்துக்கு பக்கத்துலேயே தான் இருக்கணும்டா. முதல்ல அந்த லொக்கேஷனை கண்டுபிடிக்கணும். எப்படி மாப்பிள்ள, எனக்கு ஒன்றும் புரியலையே, அவங்க ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃபில் இருக்குது, கண்டுபிடிக்கணும்னு சொல்கிற என்னோடய இன்டென்ஸ் வந்து கரெக்டான ஒரு டேரக்ஷனை தான் நோக்கி போயிட்டுருக்குன்னு சொல்லி யார்ட்டையும் ஃபோன் அடித்து அந்த லொக்கேஷனை ஆல்மோஸ்ட் கண்டுபிடிக்கிற மாதிரி தான் போயிட்டுருக்காங்க. அந்த இடத்துல இங்கே தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்டா அப்படின்னு சொல்கிறாங்க. எதனால இந்த லொக்கேஷன் சொல்லி செலக்ட் பண்ணுற, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல நம்ம ராஜா வந்து கேட்டுட்டு இருக்காங்க, டேய் ஆனால் இங்கே இந்த அருவி எதுவும் இருக்கா இல்லையான்னு தெரியலையே, அருவிக்கு பக்கத்தில் தானே அந்த சாமியார் வந்து உட்காந்துட்டு இருப்பாங்க, ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. கார்த்தி நம்மளா வந்து மண்டையை போட்டு பிச்சுக்கிட்டு இருக்கிறத வேற அங்கே ஒருத்தர் வராருல அவர்கிட்ட கேட்போம், இங்கே எங்கேயும் அருவி இருக்கா என்ன ஏதுன்னு கேட்போம்னு சொல்லிட்டு இறங்குறாங்க. அதே மாதிரி அவர் வந்துக்கிட்டு இருக்காங்க. சொல்லுங்கள் யார் நீங்கள்? நாங்கள் இது மாதிரி ஒரு லொக்கேஷனை தேடி வந்தோம், அருவி எதுவும் இங்கே பக்கத்தில் எதுவும் இருக்கா? நீங்கள் 1 கிலோமீட்டர் வந்து ஃபார்வர்ட் வந்துட்டீங்க, பின்னாடி போனீங்கன்னா உங்கள் வலது பக்கம் ஒரு பாதை வந்து இறங்கும், அந்த பாதையில் அப்படியே போயிட்டே இருந்தால் அருவி வரும். சரி அதெல்லாம் இருக்கட்டும் சார், இங்கே சந்தேகப்படுற மாதிரி யாரும் சாமியார் எதுவும் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாங்க, ஒருத்தன் சாமியார் மாதிரி தான் 2 நாளாக இங்கே தான் சுற்றிக்கிட்டு இருந்தான். அவனே வந்து நான் என்ன ஏதுன்னு பார்த்து விசாரிக்கணும்னு நினச்சேன், ஆனால் அதுக்கப்புறம் என் கண்ணிலேயே வந்து படலை, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் மட்டும் போகிறாங்க. ராஜா வந்து கரெக்டாக வந்து சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க அந்த இடத்துல. கார்த்தி அப்போனா கண்டிப்பாக அந்த அருவி பக்கத்தில் தான் தீபா சிஸ்டர்லேருந்து எல்லோரும் இருக்காங்க. தீபா எப்படி இருந்தாலும் இந்த இடத்துக்கு தனியாலாம் வந்திருக்க மாட்டாங்க, யாரையாவது ஒருத்தரை தான் கூட்டிகிட்டு வந்திருப்பாங்க. அவங்க யார் என்ன எதுன்னு தெரிஞ்சுக்கணும் கார்த்தி. இது மாதிரி ஒரு விஷயத்த வந்து பண்ண சொல்கிறாங்கன்னா அவங்க உண்மையிலே தீபா மேலே அன்பு பாசம் எதுவும் இல்லாதவங்களாக தான் இருக்கணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கும் அந்த சந்தேகம்லாம் இருக்குது. இன்னொன்று, அந்த கயிறை பிடிக்கிற நபர் யாருன்னு எனக்கு கண்டிப்பாக வந்து தெரிஞ்சே ஆகணும். இது மாதிரிலாம் பரிகாரம்லாம் யாருமே வந்து சொல்ல மாட்டாங்க, ஆனால் சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லும்போது அது மட்டும் ரோல் ஆகிட்டே போயிட்டுருக்கேன். அந்த இடத்துல கார்த்தி வந்து கரெக்டாக வந்து கார் எடுத்துகிட்டு அப்படியே ரிவர்ஸில் வந்து பின்னாடி 1 கிலோமீட்டர் வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த பாதையை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. சிஸ்டரை வந்து எப்படி இருந்தாலும் காப்பாற்றணும்ப்பா, எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரில, உனக்கு இருக்கிற பயமும் கவலையும் எனக்கும் இருக்குது. சிஸ்டர் வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனையை கூட அசால்ட்டாக வந்து ஒத்துக்கிட்டாங்கன்னா நிச்சயம் அபிராமி அம்மா மேலே அன்பு பாசம் எவ்வளோ வச்சுருக்காங்கன்னு நல்லாவே தெரியுது. ஆமாண்டா என்னால் புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் நான் அவங்க பக்கத்தில் வந்து இருந்திருந்தா இந்த பிரச்சனையே வந்திருக்காது. எதுக்காக அவங்க இந்த மாதிரி பண்ணாங்க? எனக்கும் சில பல கேள்விலாம் இருக்குது. அந்த கேள்விக்கெல்லாம் விட தெரியணும்னா அவங்க ஒரு நண்பரை வந்து கூட்டிகிட்டு போயிருப்பாங்க. அந்த நண்பர் யாருன்னு எனக்கு கண்டிப்பாக தெரிஞ்சே ஆகணுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம கார்த்தி அப்படியே மாதம் வராங்க.
ரம்யா வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. என்ன ரம்யா இன்னமும் வந்து பிடிச்சிட்டே இருக்க? ஆமாம், எடுத்தோடனே அது மாதிரி வந்துடுச்சுன்னா அவளும் நம்ம மேலே சந்தேகப்படுவாள்ல, அதுக்காக தான் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும், இங்கே யார் வரப்போகிறா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ரம்யா. அதுவும் கரெக்டு தான், இருந்தாலும் நம்ம யாரும் வரத்துக்குள்ளே நம்ம இங்கேருந்து டக்குன்னு கிளம்பணும்ல, அதுக்காக தான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது ஒரு பக்கம் ரம்யா வந்து டைட்டாக வந்து பிடிச்சிக்கிட்டு இருக்கேங்கிற மாதிரி அந்த இடத்துல காமெடியாக வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் யாரோ ஒருத்தர் வராங்க, யாரும் என்ன எதுவும் வரது தெரிலன்னொன்னே இனிமேட்டு இங்கே இருந்தால் சரி வராதுன்னு அந்த இடத்த விட்டுட்டாங்க போல இருக்கு. ஏதோ ஒரு சத்தம் வந்து கேட்குது. கார்த்தி வேக வேகமாக வராங்க. ஒரு இடத்துல வந்து ஒளிஞ்சிக்கிட்டாங்க நம்ம ரம்யா. அப்பன்னு பார்த்து அந்த கயிறை வந்து மாதம் வந்து பிடிச்சிடுறாங்க. கார்த்தி எப்படி இருந்தாலும் பிடிக்கக்கூடாது, பிடிச்சிட்டா அதுக்கப்புறமேட்டு தீபா கிட்ட வந்து கேட்டு எல்லா உண்மையும் தெரிஞ்சுப்பாரே அப்படின்னு சொல்லி அரண்டு போயிட்டாங்க அந்த இடத்துல நம்ம ரம்யா. ஒரு பக்கம் கார்த்தி வந்து அந்த பேரலை பிடிச்சி அப்படியே ஓப்பன் பண்ணிடுறாங்க. தூக்கிட்டு வந்து வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் எக்ஸ்ட்ரா நிறையா கொண்டு போயிருந்தாங்கன்னே சொல்லலாம். தீபா எல்லா உண்மையும் சொல்ல போகிறாங்கன்னு பார்த்தா தீபா வந்து அசந்து வந்து தூங்குறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம், செம்ம ட்விஸ்ட் இருந்துச்சுன்னே சொல்லலாம்.